வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக இணைபவர்களுக்கான விண்ணப்ப பதிவு முகாம்கள் இன்று தமிழ்நாடு முழுவதும் 9000 இடங்களில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை தூத்துக்குடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்டமாக இன்று கல்வி விருது வழங்கும் விழாவில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். IPL 2025ஆம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி பஞ்சாப் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது. இன்று மாலை சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட உள்ளது. செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு ஜூன் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. IRS அதிகாரி ஒருவர் 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதில் 1 கோடி ரூபாய், 3.5 கிலோ தங்கம், 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் சோதனையில் சிக்கியது. பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் மத்திய அரசு புதிய ஆப்ஷன் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வீரர்களின் கடின உழைப்பும் உறுதியும் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். அகஸ்தியர் கோவில் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்லும் உள்ளூர் மக்களிடம் நுழைவுக் கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. காச்சிகுடா மற்றும் மதுரை நாகர்கோவில் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில்கள் ஜூலை மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூன் 5, 6, 7, 8 ஆகிய நாட்களில் பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு மருத்துவமனையில் மெடிக்கல் ரெப்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வு மறுதேர்வு நடத்த முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் 12ஆம் தேதி காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார். தமிழ்நாட்டில் ஜூன் 9ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை அம்பாசமுத்திரம் அருகே பாபநாசம் அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறக்கப்பட்டது. மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாளை ஒட்டி மெரினா காமராஜர் சாலையில் உள்ள கலைஞரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 72,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 113 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முல்லை பெரியாறு அணையில் அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குநர் கண்காணிப்பு பொறியாளர் கிரிதர் தலைமையில் தமிழக, கேரளா அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர்.
கன்னியாகுமரி கடல் பகுதியில் கரை ஒதுங்கிய கண்டெய்னரில் இருந்து பொருட்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரமோற்சவ திருவிழாவை 10 நாட்கள் நடத்த கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிறப்பு கொரோனா வார்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் வருகின்ற 14ஆம் தேதி முடிவடைய உள்ளது. அங்கன்வாடி பயிற்சியாளர்களுக்கு கௌரவ ஊதியம் 10,000 ரூபாயிலிருந்து 25,000ஆக உயர்த்தி வழங்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் கடந்த மே மாதம் மட்டும் 3,13,000 பேர் சுற்றுலா படகில் பயணித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் முதல் சிப்காட் தொழில் பூங்கா அமைப்பதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி சிப்காட் நிறுவனம் விண்ணப்பித்துள்ளது. தமிழகத்தில் திருத்தணி, திருச்செந்தூர் உட்பட 10 கோவில்களில் பச்சிளம் குழந்தைகளுக்கு காய்ச்சிய பால் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். கோடை சீசனில் ஊட்டிக்கு 6 லட்சம் பேர் வருகை தந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பூந்தமல்லி பரந்தூர் வரையிலான மெட்ரோ ரயில் வழித்தட திட்டத்தை இரு கட்டங்களாக செயல்படுத்த தமிழக அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்தில் இந்தியாவின் முதல் 33 மீட்டர் நீளமுள்ள யூ கர்டர் வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு 30 வருடங்கள் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேரள தலைநகரம் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 8ஆம் தேதி நடைபெற உள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு கோடை விடுமுறையில் 3 லட்சம் பார்வையாளர்கள் வந்துள்ளனர் என்று பூங்கா நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று முதல் கலை அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இன்று சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. உலகின் நம்பர் 1 செஸ் வீரரான கார்ல்சனை வீழ்த்தி தமிழக வீரர் குகேஷ் அவர்கள் அபார வெற்றி பெற்றார். லண்டனில் நிகழ்த்திய தனது சிம்பொனி இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா கலைஞர்களை வைத்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி தமிழ்நாட்டில் இசைக்கப் போவதாக இசைஞானி இளையராஜா அவர்கள் அறிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் அந்தியூரிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு அரசு பேருந்து சேவையை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. கனரா வங்கியில் நேற்று முதல் சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிப்பதற்கான அபராதம் முற்றிலும் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தொடர்ந்து இரண்டாவது மாதமாக மே மாதம் சரக்கு சேவை வரி வசூல் 2 லட்சம் கோடியை கடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் 27 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
கடந்த 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி அல்லது அதற்கு முன் விற்கப்பட்ட தனிமனைகளை எந்த காலக்கெடுவும் இன்றி இணையவழியில் விண்ணப்பித்து வரன்முறைப்படுத்திக் கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 30% வாக்காளர்களை திமுகவின் உறுப்பினர்களாக சேர்க்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய தொழில் பிரிவுகளுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. ஆசிய வளர்ச்சி வங்கி தலைவர் மசோடா அவர்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்தார். அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்து கொள்ளலாம் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. நெல்லை பொதிகை விரைவு ரயில்களில் ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை 8லிருந்து 7ஆக குறைக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் 234 தொகுதிகளுக்கு உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். 8 நாட்களுக்கு பிறகு இலங்கை நாகைக்கிடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து மீண்டும் துவங்கியது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 25 ரூபாய் குறைந்து ஒரு சிலிண்டர் 1906 ரூபாயிலிருந்து 1881 ரூபாயாக குறைந்தது. மேலும் வீட்டு உபயோக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் கிரையோஜெனிக்ஸ் என்ஜின் சோதனை வெற்றி பெற்றதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மதுரையின் முதல் மேயர் எஸ் முத்து அவர்களின் புதுப்பிக்கப்பட்ட வெண்கல சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் இயல்பை விட கோடை மழை 97% அதிகம் பெய்ததாக வானிலை மைய தென்மண்டல தலைவர் அமுதா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.